நான் சொன்னேன்ல பண்டி, ரோஸ் எல்லாம் நம்ம கூட வரமாட்டான்னு, நீ தான் அவளை நம்பின. இப்ப வந்தாளா பாத்தியா? பண்டி, என் டாட் கிட்ட நான் பெர்மிஷன் வாங்கிட்டேன். நாளையிலிருந்து நான் உன் கூடயே ரிக்ஷால வந்துடுறேன். நாளைக்கு மார்னிங் என்னை வந்து வீட்லயே பிக்கப் பண்ணிக்கோ பண்டி.
ஓ சூப்பர் ரோஸ், நாளைக்கு மார்னிங் நீ எயிட் ஓ கிளாக் ரெடி ஆயிரு, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
Okay Bunty, bye. Bunty, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ அவளை நம்புற. அவ எப்ப பார்த்தாலும் நம்மள மிஸ் கிட்ட மாட்டி விட்டுறா.
அவளும் நம்ம கிளாஸ்மேட் தானே நான்சி, அவளையும் நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிக்கலாமே.
மாமா மாமா, எங்க வீடு வந்துருச்சு மாமா, நிறுத்துங்க. ஓகே பண்டி, நாளைக்கு மார்னிங் என்ன செவன் தேர்ட்டிக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கோ, நான் ரெடியா இருக்கேன்.
ஓகே நான்சி, பாய். எல்லாத்தையும் இறக்கி விட்டாச்சு. மாமா நேரா வீட்டுக்கு போயிருங்க. பாய் மாமா, நாளை காலையில பார்க்கலாம். அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கம்மா. எவ்வளோ நேரமா கூப்பிட்டு இருக்கேன், வரவே மாட்டேங்கிறீங்க.
டேய் பண்டி, இப்பதானடா ஸ்கூல்ல இருந்து வர்ற, அதுக்குள்ள எதுக்குடா இப்படி கத்துற?
எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. நான் ஸ்கூல்ல இருந்து வந்தோன்னே எப்பவுமே சாப்பிடுவேன்னு தெரியும்ல, ஏதாவது சாப்பிட கொடுங்க.
ஏண்டா இன்னும் முழுசா வீட்டுக்குள்ள கூட வரல, அதுக்குள்ள உனக்கு சாப்பிடணுமா? போய் பேக்கெல்லாம் கலட்டி வச்சுட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பிட்றக்கு எடுத்து வைக்கிறேன்.
அம்மா நாளைக்கு ஸ்கூலுக்கு நூறு ரூபாய் கொண்டு வர சொல்லியிருக்காங்க.
ஏண்டா போன வாரம் தானே நூறு ரூபாய் கொண்டு போனேன்.
அது போன வாரம்மா. சரி சாப்பிட என்ன வச்சிருக்கீங்க, சீக்கிரம் கொண்டு வாங்க.
இருடா, தோசை சுட்டு எடுத்துட்டு வர்றேன், சரியா?
என்னது தோசையா? எனக்கு சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே வேண்டாம், எப்ப பார்த்தாலும் தோசை தான் சுடுறீங்க.
ஏண்டா உனக்கு டெய்லி விதவிதமா செய்யறதுக்கு இது என்ன ஹோட்டலா? இன்னைக்கு ஒரு நாள் நூடுல்ஸ் பண்ணி தரேன், நீ பேக் எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வா.
ஐயா ஜாலி, நூடுல்ஸ் சாப்பிட போறேன். அம்மா சீக்கிரமா நூடுல்ஸ் எடுத்துட்டு வாங்க, பசிக்குது, ரொம்ப பசிக்குது.
இங்க பாரு, இன்னைக்கு ஒரு நாள் தான் நூடுல்ஸ், டெய்லியும் கேட்க கூடாது, இது உடம்புக்கு அவ்வளவா நல்லது கிடையாது. பண்டி, நான் பக்கத்துல இருக்கிற கோவில் வரைக்கும் போயிட்டு வரேன், நீ படிச்சுட்டு இரு பண்டி.
சரிங்கம்மா, நீங்க போயிட்டு வாங்க, நான் படிச்சிட்டு இருக்கேன். இந்த கோழிங்களோட கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கலாம். அம்மா இருந்தா விளையாடவே விட மாட்டாங்க.
ஏய் பண்டி, என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய், உங்க வீட்ல கோழிங்க இருக்கா நீ சொல்லவே இல்ல. சூப்பரா இருக்கு பண்டி, ரொம்ப அழகா இருக்கு.
எங்க அம்மாவும் கோயிலுக்கு தான் போயிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா கோழிங்களோட விளையாடலாம். சரி நான் உள்ள போறேன் பாரு. ஏ நான்சி, ஏன் வெளியில நின்னுட்டு இருக்க? நீயும் உள்ள வந்து தொட்டு பாரு.
என்னால உன்ன மாதிரி ஜம்ப் பண்ணி எல்லாம் வர முடியாது, நான் கேட்டை திறந்துட்டே வர்றேன். ஐயோ ரொம்ப அழகா இருக்கு பண்டி, எனக்கு தொட்டு பார்க்கணும் போல இருக்கு. ரொம்ப சாஃப்டா இருக்கு தெரியுமா, தொட்டு பார்த்தா பஞ்சு மாதிரி இருக்கு. அச்சச்சோ என்ன கொத்துது. கொத்தும் போது கூட ஜாலியா தான் இருக்கு, வலிக்கவே இல்ல. என்ன கொத்துது பாரு. எங்க அம்மா இதெல்லாம் வாங்கவே மாட்டாங்க தெரியுமா. நான் உங்க வீட்டுக்கு அடிக்கடி வர்றேன்.
சரி இப்ப நான் திறந்து விடுறேன் பாரு. இதை திறந்து விட்டுட்டு என்னால இந்த கூடையை வச்சு ஈஸியா பிடிக்க முடியும். கொஞ்ச நேரம் இந்த கோழிங்கெல்லாம் வெளியில விளையாண்டுட்டு இருக்கட்டும், நீயும் அப்படியே ஜாலியா விளையாடு.
என்ன பண்டி வெளியில வந்துருச்சு நிறைய கோழிங்க.
புடிச்சிடுவியா? உங்க அம்மா வந்து திட்ட போறாங்க, பேசாம உள்ளேயே விட்டுரு.
அதெல்லாம் நான் ஈஸியா புடிச்சிருவேன் நான்சி. கோழி பிடிக்கிறதுக்கு தான் அந்த கூடை இருக்கு பாரு. கோழி வெளியில சாப்பாடு சாப்பிடுது பாரு.
பண்டி, கோழிங்கெல்லாம் அங்கங்க போகுது பண்டி, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
ஏய் நில்லு, ஓடாத. எங்க அம்மா வந்தா திட்டுவாங்க, ஓடாத ஓடாத. சொன்னா கேளு, உன்னால நான் திட்டு வாங்கணும், ஓடாத. ஏய் நீ எங்க எஸ்கேப் ஆகுற? வா கூண்டுக்குள்ள போலாம், வா வா வா.
அச்சச்சோ போச்சு பண்டி, அங்க பாரு ஒரு கோழி வீட்டு மேலேயே ஏறிக்கிச்சு.
இரு இரு நான்சி, நான் புடிச்சு உள்ள போட்டுறேன். ஏ ஓடாத, பேசாம உள்ள வந்துரு. என்னது இது? இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட மாட்டி விடாம விடாதுங்க போல இருக்கே. புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன், மாட்டிக்கிச்சு. அச்சோ எஸ்கேப் ஆயிருச்சே.
டே பண்டி, என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்கிற? கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லா கோழிங்களையும் திறந்து விட்டுருக்க. இதெல்லாம் எப்படிடா பிடிக்கிறது? பாரு, வீட்டு மேலையெல்லாம் உட்காந்துட்டு இருக்கு.
அம்மா அம்மா சாரிம்மா, தெரியாம திறந்து விட்டேம்மா. இப்பவே புடிச்சு எல்லாத்தையும் கூண்டுக்குள்ள விட்டுறேம்மா.
இப்ப நீ அஞ்சு நிமிஷத்துல எல்லா கோழிங்களையும் பிடிச்சி கூண்டுக்குள்ள அடைக்கல, இன்னைக்கு நைட் உனக்கு சாப்பாடே கிடையாது. முதல்ல பிடிச்சி உள்ள விடுறா.
ஓடாதீங்க. புடிச்சிட்டேன், ஒண்ணு புடிச்சிட்டேன், ரெண்டு புடிச்சிட்டேன்.
ஏ அந்த பக்கம் போங்க, உங்களால என்னோட ஃப்ரெண்டு பண்டி திட்டு வாங்குறான்.
எங்க ஓடுறீங்க? புடி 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 நான்சி, துரத்து நான்சி. ஆ புடிச்சிட்டேன், மூணாவதையும் புடிச்சிட்டேன். அடுத்தது கிரீன், மாட்டீரு மாட்டீரு, புடிச்சிட்டேன். நாலாவதையும் புடிச்சிட்டேன். அடுத்தது பிங்க். நீ தான் ரொம்ப சேட்டை பண்ண, எங்க ஓடுற இன்னைக்கு? எங்க புடிச்சிட்டேன். மாட்டுனீங்களா? எல்லாத்தையும் கூண்டுக்குள்ள அடைச்சாச்சு. இனிமேல் எப்படி எஸ்கேப் ஆகுறீங்க?
இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், நான்சி தன்னை அடுத்த நாள் எத்தனை மணிக்கு பிக்கப் பண்ணிக்க சொன்னா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நெக்ஸ்ட் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. Thank you, bye.